விக்னேஷை பற்றின முழு சுயரூபமும் நம்ம கயல் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது விக்னேஷ் இங்கே வந்ததுக்கான நோக்கம், அது மட்டும் இல்லாமல் நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்தான் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரீசன் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி விக்னேஷ் வந்தது குடும்பத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு பக்கம் நம்ம தேவி, அதாவது தன்னோட புருஷன் வந்து இப்போ நம்மளை தேடி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்ப ஹாப்பியானாங்க. அதே மாதிரி நம்ம காமாட்சியோட மனசுக்குள்ளேயும் தன்னோட பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, விக்னேஷ் மாப்பிள்ளை வந்து இப்போ வரலையே அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அந்த ஒரு இதுக்கும் வந்து இப்போ இப்போது தீர்வு கிடச்சிது. அதே மாதிரி வந்து இப்போ நம்ம விக்னேஷோட தங்கச்சியான ஷாலினி அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் என்னோட மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியானாங்க. அதனால தான் விக்னேஷோட குணம் தெரிஞ்சுமே அவர் இன்னும் மாறல அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுமே யார்கிட்டையுமே அந்த ஒரு விஷயத்தை பற்றி இவங்க பேசவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விக்னேஷோட சுயரூபம் தெரிய வந்துருச்சு இல்லையா. அதாவது கடைசியாக எல்லாமே இந்த தீபாவளி முடிஞ்சு செலப்ரேஷன் முடிஞ்சு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு ஒரு பத்திரத்தை கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை கையெழுத்து போட சொல்கிறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேவி கொஞ்ச நேரம் விட்டுருந்தா சைன் போட்டிருப்பாங்க. நம்ம கையில் உள்ளே பூந்து எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வைக்கிறாங்க, இதுதான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் போய் சொல்கிறாரு, விக்னேஷ் ஏமாத்துறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விக்னேஷோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வராங்க. அந்த ஒரு டைமில் அதாவது நம்ம கயல் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டு நம்ம தேவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதாவது விக்னேஷ் தான் முக்கியமா இல்லை குழந்தை தான் முக்கியமா அப்படின்ற மாதிரி ஒரு ஓட்டு எடுப்பு நடந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷை விட குழந்தை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது விக்னேஷ் வந்திருக்கிறதுக்கான ரீசன் நம்ம தேவி கிட்ட இருந்து குழந்தைய பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றது தான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வந்து கையெழுத்து வாங்கிட்டா அதுக்கப்புறம் இந்த புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷன் கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் தான் அப்படின்ற மாதிரி சைன் போட்டுட்டா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு நம்ம அவங்க புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்கு முழு உரிமையும் கிடச்சிரும் அப்படின்றதுனால தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இப்போது கயல் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது விக்னேஷை பற்றி சொன்னதுக்கப்புறமா தேவி பயங்கர கோவத்தோட விக்னேஷை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை விட எனக்கு என் குழந்தை தான் முக்கியம், என் புள்ள தான் முக்கியம், எந்த காரணத்தை கொண்டும் அவனை நான் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது தேவி பயங்கர கோவத்தோட நிற்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இவனை அதாவது விக்னேஷை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்னேஷ் இருந்துட்டு இங்கே பார் தேவி, உன் புள்ள அப்பன் பேர் அதாவது அம்மா பேர் தெரியாமல் கூட இருந்துடலாம், வாழ்ந்துடலாம், ஆனால் அப்பன் பேர் தெரியாமல் இந்த உலகத்தில் உன்னால் வச்சுக்க முடியாது, அது உனக்கே மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் எதுவுமே வேலைக்காகலை. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் அதுக்கப்புறம் தேவி இவங்க எல்லாருமே இந்த விக்னேஷை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்னேஷ் இருந்துட்டு அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு இங்கிருந்து ஓடுறதுக்கு தயாராக ஆரம்பிச்சாரு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி மேலே கோவம் இருந்தாலும் சரி, இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லார் மேலேயும் கோவமாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த குழந்தை மேலே இப்போது நம்ம அதாவது விக்னேஷ் ரொம்பவும் பாசத்தோடு இருக்காங்க. என்னோட புள்ள, என்னோட மகன், என்னோட வாரிசு அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடுறதுக்காக ட்ரை பண்ணும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷை தடுத்து நிறுத்தி அந்த குழந்தைய வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த விக்னேஷ் இருந்துட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் பத்திரமா பார்த்துக்குவாரு, அதெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் தேவியையும் கூட்டிகிட்டு போயிட்டா பிரச்சனையே இல்லை. ஆனால் தேவி எனக்கு தேவை கிடையாது, என் குழந்தை மட்டும்தான் தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துட்டுருக்கு. பட் நம்ம விக்னேஷை பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து வாங்கிடுறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் விக்னேஷ் ஏற்கனவே இந்த குடும்பத்தை அந்த அளவுக்கு எதிரியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கேருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டது போனதுக்கப்புறமா கண்டிப்பாக எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுலேயும் நம்ம கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் மேலே ஒரு தனி மரியாதையை வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த பத்திரத்தை எல்லாத்தையுமே கொண்டு வந்து நல்லவங்க மாதிரி நடித்து தேவியை ஏமாற்றி சைன் வாங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சதுக்கு அப்புறமா உண்மையிலேயே ரொம்ப வெறுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இதை கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்பவும் வந்து நம்ம கயல் விக்னேஷ் மேலே பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. விக்னேஷ்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. திரு திருத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்த காரியத்தை சாதிக்க முடியல. ஆனால் இந்த விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் தப்பு பண்ணுறதுக்காக இங்கே வந்தாலுமே கூட உண்மையிலேயே எல்லாருக்குமே நல்லபடியாக நல்லது நடந்துச்சு. ஏன்னா எல்லாருமே அந்த ஒரு நல்ல நாள் அதுமா தீபாவளி அன்னைக்கு அதுமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அதை கண்டிப்பாக யாராலையுமே மறுக்கவே முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போது விக்னேஷ்க்கு எதிராக நடந்துடுச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருத்துன்னு வந்து முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக ஆட் போட போகிறோம். அதாவது யாராச்சும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ் ப்ரமோட் பண்ணணும், பெய்ட் ப்ரமோஷன் பண்ணணும், இல்லை கடைங்களுக்கு ஷாப்புங்களுக்கு இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் யாருக்காச்சும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் மொபைல் நம்பர் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யாருக்காச்சும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே, அதாவது கடைக்கு, துணி கடையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த கடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ப்ரொமோஷன், பெய்டு ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். அதுக்கான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். அதை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே.
பெய்ட் ப்ரமோஷன் தான் அவைலபிள். எந்த கடைக்காக இருந்தாலும் சரி. மொபைல் நம்பர் இதுலேயே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடிக்கும் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில், அதாவது இந்த சேனல், இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சேனலில் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. அதே மாதிரி 1 lakh subscribers சேனலும் இருக்குது. யூடியூப்பில் போயிட்டு சிஸ்டமேட்டிக் டுபாக்கூர் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். 1,25,000 சப்ஸ்கிரைபர் இருக்குது. அந்த சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆட் வேணும் அப்படின்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரமோஷன் தான், பெய்ட் ப்ரமோஷன் அவைலபிள். இதுலேயே நம்பர் வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கிறது. Mobile number 9884143128 display ஆகும். நீங்கள் உங்களோட ப்ரொமோஷன் ஏதாச்சும் வேணும் யூடியூப் சேனலுக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அவைலபிள். இந்த சேனலில் கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. 1 lakh 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்க சேனலும் இருக்குது. எதில் வேணாலும் ஆட் போட்டுக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். Bye guys.